அஞ்சுகுடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களுக்குள்ளே பெண்ணாக பிறந்தவள் ஆண்டாள் ஒருத்திதான். அதுவும் மற்ற ஆழ்வார்களையெல்லாம் விட விஞ்சி நிற்கும் தன்மையள். அவர்களை விட ஆண்டாளுக்கு பக்தி அதிகம், அவர்களை விட ஆண்டாளுக்கு கண்ணனிடத்திலே இருந்த காதல் அதிகம், அவர்களை விட மிகச் சிறு வயதிலேயே ஆண்டாள் இந்த பக்தியோடு திகழ்ந்தாள். அதனால்தான் மற்ற ஆழ்வார்களை விட ஆண்டாளுக்கு ஏற்றம் சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையினுடைய நான்காவது பாசுரத்தின் அர்த்தத்தை இந்த மனத்துக்கினியானை பாடுவோம் என்கிற நிகழ்ச்சியிலே இன்று நாம் அனுபவிக்கப் போகிறோம். இன்றைய நாள் பாசுரம் திருப்பாவையினுடைய நான்காவது பாசுரம். ஆழி மழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் சொல்லுகிறாள். கீழே முதல் பாசுரத்தில் நல்ல நாள் வாய்த்தது என்று கொண்டாடினாள். இரண்டாவது பாசுரத்தில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதென்று பிரித்து உரைத்தாள். மூன்றாவது பாசுரத்தில் தாங்கள் கண்ணனை தரிசிப்பதற்கு அனுமதி கொடுத்தவர்கள் இடையர்கள் பெரியவர்கள், அவர்கள் ஆசைப்பட்ட மழை, அவர்கள் பயந்த பஞ்சம் விலக வேண்டும், இது எல்லாம் ஏற்படுவதற்காக நீங்காத செல்வம் நாட்டாருக்கு நிறைய வேண்டும் என்று மூன்றாவது பாசுரத்தாலே ஆண்டாள் தானும் மங்களாசாசனம் செய்தாள். இப்படிப்பட்ட ஆண்டாளோடும் எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சேர்ந்திருந்தார்கள் அல்லவா? இதை பார்த்தார் பர்ஜன்ய தேவன் என்கிற மழைக்கடவுள். பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆனந்தம் ஏற்பட்டது. பக்தர்கள் 2 பேர் 3 பேர் சேர்ந்தாலே அது ஒரு பெரிய சத்சங்கம்னு கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த கோகுலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் சீதை எப்படி ராமனுக்கே என்று அற்று தீர்ந்தவளோ, ருக்மிணி பிராட்டி எந்த அளவுக்கு கண்ணனை காதலித்தாளோ அந்த அளவு பக்தி உடையவர்கள் தான் ஒவ்வொரு கோபிகையுமே. அதனால் இப்பேற்பட்ட ஒரு பாகவத கூட்டம் 5 லட்சம் பெண்கள் பக்தைகள் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தார்கள் என்று பார்த்தவுடனே மழைக்கடவுளுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. இவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்ய வேண்டும். ஏன் இவர்களுக்கு பண்ணணும்? மழைக்கடவுள் பகவான் கண்ணனுக்குத்தானே பதிலுரைக்க வேண்டும், அவர்தானே சுவாமின்னு கேட்டால் கண்ணன் தான் இவருக்கு தலைவன். ஆனா கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தவர்கள் ஆண்டாள் முதலானவர்கள் தானே.
எப்பவுமே நமக்கு ஒருவரிடத்துல கொஞ்சம் நல்ல பேர் வாங்கணும்னால் அவருக்கு யாரை பிடிக்குமோ அவாகிட்ட நாம நல்லவனாக நடந்து கொண்டால் அவரை காக்கா பிடிச்சிடலாமோ இல்லையோ. அதை போல இப்ப பர்ஜன்ய தேவன் என்ன செய்கிறார்? இத்தனை பக்தர்கள் சேர்ந்தவர்களுக்கு நான் உதவ வேண்டும், கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நேர ஆண்டாள் முன்னால் வந்து நின்று கொண்டு கைகூப்பி, ஆண்டாளே நீர் எனக்கு ஏதாவது ஆணையிட வேண்டும், நான் நீர் சொன்னதை பண்ணி கைங்கரியம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று பிரார்த்திக்கிறார். அவருக்கு ஆண்டாள் இடக்கூடிய கட்டளைதான் இந்த நான்காவது பாசுரம், ஆழி மழைக்கண்ணா என்று தொடக்கத்திலேயே அந்த பர்ஜன்ய தேவனைத்தான் விழிச்சொல்னு சொல்றோம் இல்லையோ, மழைக்கண்ணா அப்படின்னு முன்னாடி இருக்கிறவரை பார்த்து சம்போதனம், அழைப்பது விழிச்சொல்னு சொல்லுவோமே. அப்படி இந்த பர்ஜன்ய தேவன் மழைக்கண்ணன், இந்த இடத்துல கண்ணனை பற்றி சொல்லவில்லை, மழைக்கு அதிபதியான பர்ஜன்ய தேவன் என்கிற கடவுளை பற்றி சொல்லுகிறார். ஆழி மழைக்கண்ணன் என்றால் ஆழி, ஆழினா சமுத்திரம், சமுத்திரத்தை போன்றவராம் வருண பகவான். ஏன் என்ன அர்த்தம் என்றால், சமுத்திரம் எப்படி ஆழம் காண முடியாததா இருக்குமோ அதை போல வருண பகவானுடைய மனதை ஆழம் காணவே முடியாது. எத்தனை மக்கள், நல்லவர்களோ தீயவர்களோ, சிறியவர்களோ பெரியவர்களோ, பணக்காரர்களோ ஏழைகளோ, தார்மிகர்களோ அதார்மிகர்களோ, வேறுபாடு பார்க்காமல் மழையை பொழிகிறாரோ இல்லையோ, அந்த ஆழமான நெஞ்சு அவருக்கு உள்ளது. அதனால ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல். கை கரத்தல்னு சொன்னா கொடுத்துட்டே இருக்கும்போது நம்ம கையை பின்வாங்கிட்டோம்னா அப்ப நம்முடைய கொடை, நாம கொடுக்கக்கூடிய தானத்தை நிறுத்துவதுதான் கை கரத்தல். ஒன்று நீ கை கரவேல், நீ கொடுக்கறத நிறுத்தவே கூடாது. மக்களுக்கு நிறைய மழையை நீ பொழிய வேண்டும். எப்படி மழை தண்ணீரை எப்படி எடுத்துட்டு வரணும்னால், ஆழி உள்புக்கு முகர்ந்து கொடு. மேலோட்டமான தண்ணீரை மட்டும் எடுத்துன்னு வந்தா போராதான், நிறைய மழை பொழிய வேண்டும் என்றால் இனிமே சமுத்திரத்தில் தண்ணீரே மிச்சமில்லை என்று சொல்லும் அளவுக்கு அவ்வளவு தண்ணீரையும் சேர்த்து நீ குடித்து வர வேண்டும்னு சொல்லுகிறார். ஆழி உள்புக்கு, ஆழினா சமுத்திரம், சமுத்திரத்துக்குள்ள ஆழமா போகணும், மேலோட்டமா இருக்கிற தண்ணீரை மட்டும் எடுத்துன்னு வந்தா போராது. ஆழியுள் புக்கு முகர்ந்து, அந்த தண்ணீரையெல்லாம் நீ சேகரித்து கொண்டு ஆர்த்து ஏறி, மேல மேகம் அப்படி வானத்துல ஏற்படுகிறது என்றால் உடனே இடி மின்னல் வர வேண்டாமா? அந்த ஆர்த்தல், ஆர்த்தல்னா சத்தம் போடுவதுன்னு அர்த்தம். நன்னா சத்தமிட்டு கொண்டு வர வேண்டும். ஏன் சுவாமி, நாம பொதுவாக ஒரு இடத்துக்கு போறோம்னா ரொம்ப பட்டாட்டோபம் பண்ணிக்க கூடாது. நம்ம அவங்க பிருதமெல்லாம் படிச்சுண்டு மேலதாளமெல்லாம் வாசிச்சுண்டு ஓன்னு கூச்சல் போட்டுன்னு தான் போகணுமான்னு. போகிற இடமும் தெரியக்கூடாது, வர இடமும் தெரியக்கூடாது. பவ்யமாக இருக்கணும், பணிவோடு இருக்க வேண்டும். யாரும் நமக்கு ஒரு பிரபலத்தன்மை வேணும்னு தேடக்கூடாதே.
ஏன் ஆண்டாள் இப்படி சொல்லுகிறார்கள்னால், ஒரு மழை மேகம் கர்ஜித்ததென்றால் மழையே பெய்ய வேண்டாம், அந்த கர்ஜனையை கேட்டே நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படும் இல்லையோ. ஓ, அடுத்து மழை பெய்ய போகிறது, நாடெல்லாம் சுபிக்ஷமாக இருக்க போகிறது, உலகத்தில் பயிர்களெல்லாம் வளரப்போகின்றன, நமக்கு இனிமேல் எந்த குறையும் இல்லை என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ஆனந்தம் பிறக்கிறதோ இல்லையோ. அதற்காக ஆர்த்து ஏறி நீ பாட்டுக்கு சத்தமே போடாமல் மழை பெய்ய தொடங்கும் வரை மழை பெய்ய போகிறதென்றே நமக்கு தெரியாவிட்டால் அதுவும் ஆனந்தம் தான். மழை பெய்த பிறகு ஆனந்தம். ஆனால் அதுவே மேகம் உருவாகும் போதே வானமெல்லாம் கருத்துண்டு அது கர்ஜனையோட மின் இடியோட வந்ததுன்னால் அப்போ ஒரு ஆனந்தம், மழைக்கான எதிர்பார்ப்பு ஒரு ஆனந்தத்தை கொடுக்குமோ இல்லையோ. அந்த ஆனந்தத்தை நீ மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன் என்று இந்த பாசுரத்தில் பகவான் நாராயணனை ஆண்டாள் சொல்லுகிறார். ஊழி முதல்வனால் உலகத்தையெல்லாம் படைக்கக்கூடிய ஜெகத்காரணம், உலகத்தை படைப்பவர் கடவுள் பகவான் தானே, ஸ்ரீமன் நாராயணன். அப்ப அவர் ஊழி முதல்வன். ஊழி ஊழினா பொதுவா பிரளயம்னு சொல்லுவா, அல்லது சிருஷ்டி. அந்த ஊழிக்காலம் என்பது பிரளயக்காலம். அதிலிருந்து உலகத்தை படைத்தவர் முதல்வன். முதல்வன்னா காரணமானவர்னு அர்த்தமோ இல்லையோ. இந்த ஜெகத்தையெல்லாம் படைத்த ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. அந்த ஜெகத்தை படைக்கும் போது பகவானுடைய திருமேனி ரொம்ப கருப்பா இருக்குமா. ஏன் கருப்பா இருக்குன்னால் அவர் மனசுல அவ்வளவு கருணை நிரம்பி உள்ளது. கருணை உடல்ல அப்படியே கருப்பா தெரியுமா. அதனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. மேகம் நன்னா தண்ணீரை முகர்ந்து கொள்ள வேண்டும், சத்தம் போட்டுக்கொண்டே சம்பிரமத்தோடு வானத்துல ஏற வேண்டும். அப்புறம் ஊழி முதல்வன் உருவம், பகவானுடைய திருமேனி கருப்பை போல இந்த மேகமும் கருப்பாக ஆக வேண்டும். பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. பாழி அம் தோளுடை, பாழி பாழினா ரொம்ப படர்ந்தது. சுவாமி இந்த தோளுக்கு கீழே உலகத்தையே அடக்கிடலாம் போல் இருக்கே, அவ்வளவு பெரிய தோளா இருக்கேன்னு சொல்லுவோம். அப்ப பாழினா ரொம்ப பெரியது, இடமுடையது. அம் தோள் அப்படின்னா அழகானது. ரெண்டுத்தையும் ஏன் சொல்றாள்னால், சில பேர்லாம் நன்னா உடற்பயிற்சி பண்ணி தோளை நன்னா கெட்டியா வச்சுட்டு இருப்பா, ஆனா பார்க்க அழகா இருக்காது. சில பேருக்கு தோள் ரொம்ப அழகா இருக்கும், ஒரு 50 கிலோ கொடுத்து தூக்குன்னு சொன்னா தூக்க முடியாம போயிடலாம். கண்ணனுக்கு ரெண்டுமே உண்டு. பாழி அம் தோள் எவ்வளவு வலிமை உடையது, எத்தனை பேரையும் ரட்சிக்க முடியும். ஆனா ரொம்ப அழகான தோள்களை உடையவன். திருமாலிரும் சோலைமலை அழகர் இருக்காரே, சுந்தர பாகு என்றே அவருக்கு திருநாமம். அழகிய தோள்களை படைத்தவன் பகவான். பாழி அம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி. பத்மநாபன்னா தன்னுடைய நாபி கமலத்திலே பிரம்மாவை உண்டு பண்ணாரோ இல்லையோ, உண்டு பண்ணி விட்டு அவர் கையில உடனே சக்கராயுதம் இருக்குமோ இல்லையோ, ஆழி போல் மின்னி, அந்த சக்கராயுதம் உடனே மின்னத் தொடங்கியதான்.
ஏன் பத்மநாபன் ஆழி போல் மின்னி நாபி கமலத்துல பிரம்மாவை உண்டாக்கின நாராயணன் அவர் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை போல் நீ மின்னல் மினுக்க வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். ஏன் அந்த சக்கராயுதம் மின்னுகிறது என்றால், பகவானுக்கு முத முதல்ல குழந்தை பிறந்திருக்கோ இல்லையோ, பகவான் முதல்ல சிருஷ்டித்தது பிரம்மாவைத்தான். ஒரு தகப்பனாருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுனால் அங்க இருக்கிற யார் தொழிலாளிகளோ யாரெல்லாம் வேலைக்காரர்களோ அவர்கள்லாம் உடனே கூத்தாடி கொண்டாடுவார்களோ இல்லையோ, அதை போல பகவானுக்கு முதல் குழந்தை பிரம்மா பிறந்த உடனே ஆயுதாழ்வார் சுதர்சன சக்கரம் இருக்கே, அதுக்கு ரொம்ப ஆனந்தம். உடனே மின்னி அந்த சுதர்சன சக்கரம் எப்படி மின்னியதோ அதை போல இந்த பர்ஜன்ய தேவனே நீயும் மின்ன வேண்டும். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து மறுபடியும் ஒரு முறை எப்படி சத்தமிட்டு கொண்டு இடியிடையும் கூடிய மழை பெய்யக்கூடும்னு சொல்லிடுறா இந்த காலத்துலலாம். ஆண்டாள் இந்த கூடுங்கிற பேச்செல்லாம் கிடையாது, இடியுடன் கூடிய மழையை பெய்ய வேண்டும் என்று மழைக்கடவுளுக்கே ஆண்டாள் ஆணையிடுகிறாள். வலம்புரி போல் நின்று அழுந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல். தாழ்த்துவதுன்னா காலத்தை கழிப்பது, இனிமே எங்களால் தாங்க முடியாது, நீ உடனடியாக மழை பொழிய வேண்டும். சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். பகவானுடைய சார்ங்கம்ங்கிற வில்லு இருக்கோ இல்லையோ, சங்கம் சக்கரம் கதை அசி சார்ங்கம், இதுதான் பகவானுடைய பஞ்ச ஆயுதங்கள்னு சொல்றோம். அதுல சார்ங்கம் உதைத்த சரமழை, அந்த சார்ங்கத்தை பகவான் தொட்டு விட்டார்னால் அதிலிருந்து மழை போல சரம், சரம்னா அம்புகள்னு அர்த்தம். அப்ப சார்ங்கத்திலிருந்து எப்படி அம்பு மழை பொழியுமோ அதை போல நீ பொழிய வேண்டும்னு ஆண்டாள் சொன்னாள். அது எப்படி அம்பு மழை வந்தா ஊரெல்லாம் அழிஞ்சு போயிடாதானால் வாழ உலகினில் பெய்திடாய். பகவான் வில்லிலிருந்து அம்பு மழை வந்தா எதிரிகள் அழிந்து போவார்கள். பர்ஜன்ய தேவனமிடமிருந்து தண்ணீர் மழை வந்தால் உலகமே வாழ்ந்து போக வேண்டும். வாழ உலகினில் பெய்திடாய் என்று ஆண்டாள் கட்டளையிட்டாள். பர்ஜன்ய தேவன் கேட்டார், இதைத்தானே நான் எப்பவுமே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒருத்தர் போய் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா அவர் தினப்படி எந்த எழுந்திருக்கிறார், பல் தேய்க்கிறார், குளிக்கிறார், அலுவலகத்துக்கு போறார், திரும்ப வரார், குழந்தை குட்டிகளோட ஆனந்தமா இருக்கார், ரெண்டு திரைப்படம் பார்க்கிறார், கோயிலுக்கு போறார், சேவை, இதை தான் தினமும் பண்ணிட்டு இருக்கார். ஒருத்தர் வந்து அடியன்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே, நீர் கொஞ்சம் எழுந்து பல் தேய்க்கிறீரா அப்படின்னு சொன்னா, சுவாமி அதான் தினமும் பண்ணிட்டு இருக்கேன்னு எதுக்கு புதுசா சொல்றீன்னு கேள்வி வரும் இல்லையோ. இப்ப இதுவரைக்கும் ஆண்டாள் சொன்னது பர்ஜன்ய தேவன் முன்னமே செய்து கொண்டிருக்கிற காரியம் தானே, ஒன்றும் புதுசா சொல்லவே இல்லை. ஆனால் அவருக்கு புரியவே இல்லை. இதைத்தானே நான் தினமும் பண்ணுகிறேன், என்ன புதிதாக இதை சொல்லுகிறீர்னால், தினமும் பண்ணி கொண்டிருப்பது பகவான் சொன்ன கட்டளையாலே, உம்முடைய கடமை என்று. ஆனா இப்ப பண்ணுவது என்ன? ஆண்டாள் ஆணையிட்டாள், அதை பர்ஜன்ய தேவன் செய்தார்னு சொன்னால் அப்ப அது கைங்கரியமாகிறதோ இல்லையோ. எப்பவுமே பகவானுக்கு பீதியினாலே பயத்தினால எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. நாம வந்து காட் ஃபியரிங்கா இருக்கணுங்கிற தேவை கிடையாது.
காட் லவ்விங்காக இருக்கணும். பிரீத்தி, பீதி பிரீத்தின்னு ரெண்டு சொற்கள் சம்ஸ்கிருதத்தில். பீத்தின்னு சொன்னா பயம், பிரீத்தின்னு சொன்னா அன்பு. பயத்தினால பண்ண வேண்டாம், அன்பால கைங்கரியம் பண்ணணும் இல்லையோ. அப்ப நேற்று வரை பர்ஜன்ய தேவன் மழை பொழிந்தது கண்ணனை பார்த்த பயத்தாலே, இன்று மழை பொழிய போவது ஆண்டாளிடத்தில் இருக்கக்கூடிய பிரீத்தியாலே. அப்ப அது கைங்கரியம் ஆயிடுமோ இல்லையோ. அதனால ஆண்டாள் ஆணையிட்டால் வாழ உலகினில் பெய்திடாய் என்று சொன்ன உடனே பர்ஜன்ய தேவன் கேட்கிறார், சரி எல்லாம் ஊருக்காகவே கேட்கிறீரே, உமக்கு என்ன வேண்டும், நான் உமக்குத்தானே கைங்கரியம் செய்ய வந்தேன்னு கேட்டால், நாட்டில் மழை பொழிந்ததென்றால் எங்களுக்கு ஆனந்தான், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட. நாங்க மார்கழி நீராட்டம் விரதத்தை அனுஷ்டிக்க போறோம், கண்ணனை தரிசிக்க போகிறோம், அவனை விழுந்து சேவிக்க போகிறோம், அவனோடு பேச போகிறோம், அணைத்து கொள்ள போகிறோம். எங்களுக்கு வேண்டியதை கண்டிப்பா கண்ணன் கொடுத்துருவார். ஆனா உலக மக்களுக்கு வேண்டியதை நீதானே கொடுக்க வேண்டும். அப்ப நீ வாழ உலகினில் பெய்திடாய், அப்படி பெய்தாய் என்றால் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட, எங்கள் ஆசையும் நிறைவேறப் போகிறது, மக்கள் ஆசையும் நிறைவேறப் போகிறது என்கிற மகிழ்ச்சியோடு நாங்கள் நீராடுவோம். இதுதான் நீ செய்ய வேண்டிய கைங்கரியம் என்ற ஆண்டாள் மழைக்கடவுளுக்கு இருக்கக்கூடிய ஆணை. அப்ப புரிந்து கொள்ள வேண்டியது, பக்தனாக இருந்தால் அவன் தேவதைகளுக்கு ஆணையிடலாமா? இந்திரன் சந்திரன் குபேரன் கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும்னு பார்க்க வேண்டாமா? அவர்கள் நம்மிடத்தில் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் என்று கூரத்தாழ்வான் தெரிவிப்பாராம். அப்படி ஆண்டாள் மழைக்கடவுளுக்கு இந்த பாசுரத்தாலே ஆணையிடுகிறாள். சரி, இதுல எங்க சுவாமி ராமாயண கதை ஒண்ணுமே இல்லை என்னால்? ஏன் இல்லை, நேரடியாகவே இருக்குது. சார்ங்கம் உதைத்த சரமழை போல், இதுக்கு மூலம் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு. சரவருஷம் வவர்ஷஹ என்று வால்மீகி பாடு. அவருக்கே ஆச்சரியம். சில இடத்துல எழுதிட்டே வரச்சே எழுத்தாளரே ஆச்சரியக்குறி போட்டுடுவாரோ இல்லையோ, அதை பொறுத்த ஹா அப்படின்னு ஒரு எழுத்தை சேர்க்கிறார். சரவருஷம் அம்பு மழையை வவருஷ ராமன் பொழிந்தான் ஹா என்று அந்த ராமனுடைய சௌரியம் வீரியம் பராக்கிரமம் அதை பார்த்து விக்கித்து போய் ஆச்சரியப்பட்டு வால்மீகியே ஹான்னு ஒரு நிமிஷம். அவர் பொதுவா எமோஷன்லாம் காட்டவே மாட்டார், என்ன நடந்ததோ அப்படியே பாடிண்டே வருவார். இந்த இடத்துல ராமனுடைய பலத்தை பார்த்து அவரால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை, ஹான்னு பாடினார். எந்த இடம் இது, எங்கு ராமாயணத்துல நடந்ததுன்னு கேட்டால் யுத்த காண்டத்துல இறுதியிலே வருகிறது. இந்திரஜித்தை லக்ஷ்மணன் கொன்று விடுகிறான். கொன்றவுடனே ராவணனுக்கு மிகுந்த வருத்தம். அந்த வருத்தம் கோபமாகிறது. நேர தன்னுடைய படையிலே போய் மூலபலம் என்று ராவணனுக்கு ஒரு படை உண்டு. வெளியில போன படையெல்லாம் ராமன் வானரங்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒரு பெரிய படை கோட்டிக்கணக்கான வீரர்களை கொண்ட ஒரு பெரிய படை, மூலபலம் என்று அதற்கு பெயர். அந்த மூலபலத்தை அழைத்து ராவணன் ஆணையிடுகிறார். சப்ரவிஷ்ய சபாம் ராஜா தீனః பரமதுக்கிதா நீ சர்வே பவந்த சர்வேண ஹஸ்தியஸ்வேன சமாவிருதாக நிர்யாந்து ரதசங்கைச்ச பாதாதைச்ச உபசோபிதாக. அந்த மூலபலம்ங்கிற சேனையை அழைத்து ராவணன் கட்டளையிடுகிறார், நீங்கள் புறப்படுங்கள், என்னென்ன யானைகள் குதிரைகள் தேர்கள் என்னென்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை காலாட்படை வீரரோ புறப்படுங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு கட்டளை தான், வேற எந்த இலக்கையும் வச்சுக்காதீங்கோ, ராமனை கொல்ல வேண்டும், இதை தவிர வேற இலக்கே கிடையாது. வருஷந்த சரவருஷாணி பிராவிருட்கால இவாம்புதாக ஏகம் ராமம் பரீட்சிப்பிய சமரே ஹந்துமர்ஹத. இது ஒரு மழை, நீங்கள் அம்புகளை மழை போல் பொழிந்து ராமனை மட்டும் கொன்று விடுங்கள், வேற எதுவுமே உங்கள் இலக்காக இருக்கக்கூடாது என்று ராவணன் சொல்லுகிறார். அந்த படை புறப்பட்டு வருகிறது. அதை கம்பர் பாடுகிறார். அந்த படையை பார்த்த உடனே வானரப்படை நடுங்கி போய் ஓடத் தொடங்கி விட்டார்களாம். எவ்வளவு பெரிய படைன்னு சொல்றார். கடம்பொறா மதக்களிறு தேர் பரிமிடை காலான் படம் பொறாமையின் நனந்தலை அனந்தனும் பதைத்தான் விடம்பொறாதிரி அமரர் போல் குரங்கினம் மிதிக்கும் இடம் பெறாமையின் இரிந்து போய் வடதிசை இருத்த. எத்தனை காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, சதுரங்க சைன்யம்னு சொல்றாளோ இல்லையோ, அத்தனையும் வரதை பார்த்து நனந்தனை அனந்தனும் பயந்தான். இந்த உலகத்தை எல்லாம் தாங்கி கொண்டிருப்பவர் ஆதிசேஷன் தானே கீழே இருக்கார், அவருடைய தலைக்கு மேலத்தான் இந்த அண்டமே சுழலுகிறது. இந்த ஆதிசேஷனே பயந்து போயிட்டாராம். ஓ, இவ்வளவு பெரிய படையா! அவர்கள் காலால மிதிக்கிற வேகத்தை பார்த்தா உடல் எந்த பூமியெல்லாம் நடுங்குகிறது. அதை பார்த்து வானர்கள் எல்லாம் பயந்து போய் ராமனிடத்துல ஓடினார்கள். ராமனுக்கு சிரிப்பு கூட மாறல. வில்லை கையில் எடுத்தார், நேர மூலபலத்தோடு சண்டையிடுவதற்கு புகுந்தாராம். ததோ ராமோ மகாதேஜாக தனுராதாய வீரியவான் பிரவிஷ்ய ராட்சசம் சைன்யம் சரவருஷம் வவர்ஷக. இந்த இடத்துல தான் அந்த ஸ்லோகம் இருக்கிறது. தனுராதாய, தன் கையில தனுஷ மட்டும் எடுத்துண்டு ராமன் தனி ஒரு ஆளாக எதிரியினுடைய சேனைக்குள்ள போகிறார். போன இடத்தில் சரவருஷம் வவருஷ, ஒரு அம்பு மழையே ராமன் பொழிந்தான் என்று வால்மீகி தெரிவிக்கிறார். அங்க பகவானுடைய வில்லு ஏன் எடுத்துட்டார்னால் அந்த வில்லுக்கு ஒரு பெருமை உண்டு. ராமன் ஒவ்வொரு அம்பா எடுத்து நாண வச்சு விடணுங்கிற தேவையே கிடையாதான். ஒரு தடவை அப்படி நாண தொட்டு விட்டுட்டோம்னா அதுதான் ஆட்டோமேட் பண்ணியிருந்தாரா என்னன்னு தெரியல. எய்வண்ண வெம்சிலை என்று ஆழ்வார் பாடுகிறார். எய்வண்ண வெம்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார், கைவண்ணம் தாமரை வாய்கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே என்று திருமங்கையாழ்வார் பாசுரம்.
எய்வண்ண வெம் சிலை, எய்வதேதான் அதற்கு சுவாவம். ஒரு முறை தொட்டு விட்டுட்டோம்னால் அப்புறம் ராமனே நினைச்சாலும் அந்த வில்ல கட்டுப்படுத்தவே முடியாதான். அந்த அளவுக்கு வெம் சிலை, எதிரிகளையெல்லாம் எரிக்கக்கூடிய கடுமை படைத்த ஒரு சிலைனா வில்லுன்னு அர்த்தம். அந்த சிலையை பிடித்து கொண்டு போனார். அவருடைய அம்புகளை தாங்க முடியாமல் அங்கு இருந்தவர்களெல்லாம் அழிந்தார்கள். சின்னம் பின்னம் ஷரைர் தக்தம் பிரபக்னம் சஸ்திரபீடிதம் பலம் ராமேண ததிருஷுஹு ந ராமம் சீக்கிரகாரிணம். அழகா சொல்றார் வால்மீகி. சின்னம் வெட்டப்பட்டார்கள், பின்னம் உடைக்கப்பட்டார்கள், ஷரைர் தக்தம் எரிக்கப்பட்டார்கள். ராமனுடைய பாணம் ஒன்று உடம்ப வெட்டிடுமா, இன்னொன்று உடம்ப உடைச்சிருமா, இன்னொன்று உடம்பை எரிச்சிருமா. அப்ப என்னென்ன படை இருக்கோ அனைத்தையுமே ராமன் அழித்தார். ஆனால் இதில் என்ன ஆச்சரியம்னால், அம்பு வரது மட்டும்தான் ராட்சசர்களுக்கு தெரிகிறதே தவிர பின்னாடி ராமன் எங்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு வேகமா ராமன் சண்டை போட்டாராம். இந்த மின்விசிறி சுத்துறது இல்லையோ, மெதுவாக சுத்தும் போது எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும். வேகமா சுத்தினா எல்லா இடத்துலையும் இருக்கிறா போல இருக்குமோ இல்லையோ. ஒருவர் இருவர் ஓர் மூவர் என உருவு கறந்துன்னு பாடுகிறார்கள். ராமன் முதல்ல சண்டை போடுறச்சே ஒரு ராமன் போல இருந்தது, வேகத்தை கூட்டினார், ரெண்டு ராமர்கள் போல தெரிஞ்சது, இன்னும் வேகத்தை கூட்டினார், மூணு ராமர்கள்னு தோன்றியது, உருவு கறந்து. அப்புறம் ராமன் எங்க இருக்காருன்னே தெரியல. அம்பு வந்து தலையில விழுவது மட்டும்தான் ராட்சசர்கள் அறிந்தார்களே தவிர ராமன் எங்கே என்றே தெரியவில்லை. ஆயிரக்கணக்கில் ஆனை 1000, தேர் 10,000, அடல் பரி 1 கோடி, சேனை காவலர் 1000, இத்தனை பேர் அழிந்தால் தலையில்லாத ஒரு முண்டம் கபந்தம்னு எழுந்து ஆடுமா. அதை போல 1000 கபந்தங்கள் ஆடினால் ராமனுடைய வில்லில் இருக்கிற மணி இருக்கே, கணியில்னு ஒரு தடவை சத்தம் போடுமா. அதை போல ஏனை அம்மணி 7.5 நாழிகை ஆடியது இனிதன்றோன்னு கம்பர் தெரிவிக்கிறார். 7.5 நாழிகைனா 3 மணி காலத்துக்கு கணியல் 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 அந்த மணி அடிச்சுதான். அப்ப நீங்க மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு தடவை அடிக்கணும்னா 1000 கபந்தம், ஒரு கபந்தத்துக்கு ஆனை 1000, தேர் 10,000, அடல் பரி 1 கோடி, சேனகாவலர் 1000. அதை போல 3 மணி நேரம் அந்த மணி ஒழிச்சிருக்கணும்னால் எத்தனை லட்சக்கணக்கானரை பகவான் அழித்தான். அதுதான் சார்ங்கம் உதைத்த சரமழை. அது ராட்சசர்கள் அழிவதற்காக. ஆனா இந்த இடத்தில் வாழ உலகினில் நீ பெய்ய வேண்டும் என்ற ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பர்ஜன்ய தேவனுக்கு ஆணையிடுகிறாள். இது இந்த பாசுரத்தின் அர்த்தம். தற்போது இந்த பாசுரத்தை சேர்ந்து அனுசந்தானம் செய்யும்படிக்கு பிரார்த்திக்கிறேன். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புலி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.